வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இந்த கார்டனுக்கு வந்து நான் ஏற்கனவே வந்து வச்சுருந்தேன், கொஞ்சமாக மண் போட்டு வச்சுருந்தேன். இப்போ நிறைய இலைத்தழைகளை போட்டு வச்சுருக்கேன். இதோ 1 லிட்டர் can வந்து எல்லாத்துலேயும் நட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காயெலாம் வளரவே இல்லை. வளர்ந்த கத்திரிக்காய் கூட பூவெல்லாம் கொட்டுது. அதனால் இப்போ காய்கறியெல்லாம் வந்து அரியறதுக்காக 1 லிட்டர் கேனை இப்படி அரிஞ்சு இதோ கொஞ்சோண்டு விட்டுட்டு அரிஞ்சிட்டு, இது வந்து பஞ்சகாவியம் வச்சுருந்தது. இப்போ இந்த புடலங்காய்க்கு இதோ காய் வச்சிருக்கு. இப்போ தான் ரெண்டாவது கொடி மூணாவது கொடியெலாம் துளுத்து ஓடுது. அதனால் இப்போ இதில் வந்து நடுறேன். இப்போ இதை வந்து இதுக்கு மேலே தோண்டினா வேர் இருக்குது. அதனால் பெரிய வேர்லாம் அடிபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேனுக்கு ஏற்ற மாதிரி நட்டுட்டேன். இந்த வெங்காயத்தோல் வச்சுருக்கேன், இதில் கொட்டிடுறேன். காய்கறிலாம் அரிய அரிய அப்போவே கொண்டாந்து இதில் போட்டுட்டா உடனே வந்து இந்த வேருக்கு சத்து கிடைக்கும். சத்து குறைவால் தழை வந்து அப்படியே பழுத்துருச்சு பாதி. இதோ இதெல்லாம் பழுத்துருச்சு. அதுக்காக தான் இப்போ வந்து இந்த செடிங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு செடி வச்சு 4 நாள் இருந்துச்சு. இப்போ ரெண்டு ரெண்டு வச்சு ஃபுல்லாக போட்டேன். மண் குறைஞ்சிடுச்சு. சரி, அப்பப்போ போடலாம் சத்து உரம் சொல்லிவிட்டு இந்த கேன் வச்சுருக்கேன், 1 லிட்டர் can. இது மாதிரி நீங்களும் ஒரு கேன் கிடச்சா வச்சு பாருங்கள், செடி நல்லா வரும்.